ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னால் கூட நம்ம வந்து ஒரு செய்தி வந்து பார்த்துருப்போம். வந்து கடன் சுமை தாங்க முடியாமல் வந்து பார்த்தா ஏகப்பட்ட கடன், 50 லட்சத்துக்கு மேலே வந்து கடன் வாங்கிட்டாரு. என்ன செய்யணுமே தெரியல. அதனால் தன்னை 3 குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உயிரோடு இல்லை. தன்னோட 3 குழந்தைய அப்புறம் தான் 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா 4 பேரும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தவறான ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு பார்க்க போகிறோம். தான் போனது மட்டும் கிடையாது, 3 பெண் குழந்தைகள் வந்து நாளைக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளையே அவர் பண்ணதை அவங்க பெற்ற ஆனால் அந்த தாயை வந்து ஒரு ரூமில் வந்து பூட்டிட்டாரு. அந்த அம்மா வந்து கதறி துடிச்சிருக்காங்க. ஒரே நேரத்தில் 3 பிள்ளைகள் புருஷன் போனால் அந்த அவங்களால எப்படி தாங்க முடியும்? அவங்க வந்து தனி ரூமில் போட்டு பூட்ட இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. எதனால் அப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்தார் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுது. அவர் வந்து 50 லட்சத்துக்கு மேலே வந்து கடன் வாங்கிட்டாரா. கடன் வந்து ஏன் இவ்வளோ வந்து வாங்குறீங்க? முதல்ல கடன் வாங்கும்போதே அவர் வந்து ஏற்கனவே 20 லட்ச ரூபா வந்து கடன் வந்து வாங்கியிருந்தார். ஆனால் சரி நம்ம லாரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து 20 லட்சம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நஷ்டம் ஆயிடுச்சு. இப்படி கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா நஷ்டம் ஆயிடுச்சு. அப்புறம் ஏகப்பட்ட நஷ்டம் ஆனோடனே இதுக்கு மேலே சமாளிக்க முடியல, அப்படி இன்னுமே நம்ம இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து இப்படி பண்ணியிருக்காரு. இதை பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பண்ணது சரியாக போயிட்டால் கண்டிப்பாக இது கிடையவே கிடையாது. ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடன் இருக்குது அப்படின்னா வந்து திரும்ப திரும்ப அவர் ஏன் கடன் வாங்கணும்? ஆரம்பத்திலே ஒரு கடன் இருக்குது அப்படின்னா ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு நம்ம கடன் இருக்குது அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணணும். அந்த கடனை அடைச்சிட்டு தான் அடுத்த தடவை நம்ம கடன் வந்து வாங்கணும். இல்லை கடன் வாங்கணும் 10 லட்சம் திருப்பி கடன் வாங்கணும், கடன் வாங்கணும்னா இப்படி தான் ஏறிக்கிட்டே போகும். அதுக்கப்புறம் அந்த கடனை நம்மளால் வந்து அடைக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்படி வந்து செய்யவே கூடாது. எத்தனை சொன்னாலும் யாரும் கேட்கறது கிடையாது. திரும்ப திரும்ப கடன் வாங்கியே வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல் அப்படி சொன்னாலும் கேட்கறது கிடையாது. அவசியமான ஒரு செலவு மட்டும்தான் வச்சுக்கணும், ஆடம்பர செலவு வைக்காதீங்க அப்படின்னு வந்து கேட்கறது சொன்னாலும் யாரும் வந்து கேட்கறது கிடையாது. எங்கள் உறவுல வந்து கூட ஒருத்தர் கூட அப்படி தான் கடன் வாங்கி வந்து வச்சுக்காரு. நிறைய கடன்கள் இருக்குது. வந்து எங்களுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த கடனை எப்படி அடைக்க போகிறாரு தெரியல. வாடகை வீடு, 2 பெண் குழந்தை, இதே மாதிரி இவ வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து இந்த கடன்லாம் அடைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ எல்லார்கிட்டேயுமே கடன் வாங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுறோம். அந்த மாதிரி கடனை என்றைக்கே நம்ம வாங்கலாமா கேட்டால் வந்து என்றைக்குமே நம்ம கடனை வந்து வாங்கவே கூடாது. ரொம்ப தவறான ஒரு செயல். ஒரு 2 லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை நம்ம அடைச்சிடணும். அதுக்கப்புறம் தான் அந்த கடனை வந்து அடுத்த கடனை நம்ம வாங்கணும். தவிர திரும்ப திரும்ப கடன் வாங்கினா மிகப்பெரிய ஒரு கடன் சுமையில தான் கொண்டு போய் விடும். அதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அவசியமான ஒரு செலவு மட்டுமானாலும் நீங்கள் கடனே வாங்கக்கூடாது. அவசியமில்லாத செலவுனால கூட நீ கடன் வாங்கக்கூடாது. இப்போ வந்து என் வீட்டுக்காரரே சொல்லுவார், நான் வெளில போகிறேன் எங்கேயாவது கடன் வாங்கணும்னா கடனே வாங்காதீங்க சொல்லுவேன். கடன் இல்லாத வாழ்க்கை தான் வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். கடன் இருந்தால் உங்களுக்கே வந்து தெரியும். கடன் வந்துருந்தால் இப்போ நம்ம 5 லட்ச ரூபா கடன் வாங்குகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வட்டி கட்டணும். வட்டி கட்டணும் அப்படின்னா வட்டி கட்டுறதுக்கே நம்ம ஒரு பெரிய தொகையை வந்து நம்ம கையில் ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபா சம்பளம் அப்படின்னா கூட சாப்பாடு செலவு, வாடகை, அது இது எல்லாமே வந்து இப்போல்லாம் வந்து காலியாயிடுது. 30,000 40,000. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்போ கடனை கட்டுறது? கடனுக்கு வட்டியை தான் கட்ட முடியும். முதல்ல எப்போ கட்டுவீங்க? அப்போ வீடு நிலம் எல்லாத்தையும் விற்று வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோட்டுக்கு போக வேண்டிய நிலமை தான் ஏற்படும். அதனால் ஒரு ரூபா கடன் வாங்கினாலும் கண்டிப்பாக யோசிங்க. ஒத்த ரூபா கூட கடன் வாங்கவே வாங்காதீங்க. அவசியமான செலவாக இருந்தாலும் சரி, அனாவசியமாக செலவு கடன் வாங்கவே செய்யாதீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, இங்கே பக்கத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க, நாங்கள் அப்போ 10 லட்சம் கடன் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பெரிய அளவில் கல்யாணம் பண்ணாங்க. நான் கேட்குறேன், என்னத்துக்கு உங்ககிட்ட காசு கையில் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் வீட்டை வந்து விற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த கடனை அடைச்சாங்க. சொந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 50 லட்ச ரூபாய்க்கு வந்து வீடு வந்து வாங்கினாங்க. அந்த வீடு ஆசை ஆசையாக வந்து வாங்கினாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் பொண்ணு இருக்குது, கல்யாணம் பண்ண வசதி இல்லை. சரி, உங்கள் தகுதிக்கு தக்கன கல்யாணம் அப்படிங்கிறது வந்து நம்ம மனசை பொறுத்த இடம். இந்த ஊரில் உலகத்தில் உள்ளவங்க வந்து ஒரு பெரிய இது கிடையாது. 4 பேர் சிரிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக 15 லட்ச ரூபா வெளியில் கடன் வாங்கி பெரிய அளவில் வந்து கல்யாணம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை வட்டிக்கு கட்டவே முடியலை. அதுவும் இல்லாமல் வந்து சாதாரணமாக வந்து வாங்கினாங்க. வீட்டு 50 லட்சம் வீடுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 லட்சம் வந்து வட்டியே கட்ட வேண்டியிருக்கு. இப்படி வந்து அவங்களால சமாளிக்கவே முடியல. கடைசியாக நம்ம வந்து வீட்டையே விற்றுடலாம்னு சொல்லி கடைசியாக வீட்டை விற்று அந்த வீட்டு கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கல்யாண கடனை வந்து அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேளை எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்க. 2 வருஷம் முன்னால் அந்த அம்மா வந்து அப்புறம் வந்து சொந்த வீடை விற்றுட்டு வாடகை வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. நமக்கு இந்த இதே வேண்டான்னு போயிட்டாங்க. 2 வருஷம் முன்னால் அந்த அம்மா தான் தவறி வந்து போயிட்டாங்க. நல்ல வேளை கடனெல்லாம் வந்து அடைச்சிட்டாங்க. பொண்ணையும் வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் சொல்கிறேன், உங்கள் கையில் இருந்த காசில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் தானே பண்ணணும். உங்கள் உறவுக்காரங்களை மட்டும் கூப்பிடுங்க. ஒரு தெரிஞ்ச இடத்துல சிம்பிளான ஒரு முறையில் உங்கள் கையில் 1 லட்ச ரூபா வச்சிங்கன்னா அதுக்கு தக்கன நீங்கள் கல்யாணம் பண்ணலாமே. 1 லட்ச ரூபாயில் பண்ணாலும் கல்யாணம் தான், 10 லட்ச ரூபா கல்யாணம் தான், 1 கோடி ரூபாயும் கல்யாணம் தான், 100 கோடியிலும் கல்யாணம் தான். எதுக்காக வந்து ஆடம்பரமாக நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க? எத்தனோ பேர் சரி, நீங்கள் வீடு இருந்தது, வீடை விற்று கல்யாணம் பண்ணீங்க, சரி. இப்போ வீடே இல்லாதவங்க நிறைய பேர் 10 லட்சம் 15 லட்சம்னு சொல்லி கடனை வாங்கி கஷ்டப்படுறாங்க. இப்போ சொன்ன கல்யாண கடன் இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. எதுக்காக வந்து உங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்னா எதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு கல்யாணம் எதுக்காக பண்ணணும்னு நான் கேட்குறேன். உங்கள்கிட்ட கையில் காசு இருக்கிறத பொறுத்து வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாமே. சிம்பிளாக கோயிலில் கூட நான் மாரியம்மன் கோயில் கூட போயிருக்கேன். அப்போ கூட வந்து பார்த்துருக்கேன், நிறைய பேர் கூட்டமாக வந்து நின்று தாலியை இந்த அம்மன் முன்னால் கட்டுறாங்க. அப்படியே வந்து பார்த்தா தாலி கட்டி வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. கடவுள் முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் கட்டுறாங்க. அதுவும் ஒரு கல்யாணம் தான். அப்புறம் சிவன் கோயில் பற்றி பார்த்துருக்கேன், நிறைய கோயில்கள் இருக்குது. அங்கேயும் வந்து கூட்டமாக வந்து தாலி எடுத்து கொடுத்து கட்டிட்டு போவாங்க. இப்படி தமிழ்காரங்க நிறைய இடத்துல கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சமைக்க சொல்லி ஒரே ஒரு வேளை வந்து சாப்பாடு போடுறாங்க.
அவங்களால முடிஞ்சது அவங்க பண்ணுறாங்க. இப்படி பண்ணலாமே, மண்டபம் எடுத்து பெரிய அளவுல பண்ணான்னா கோடீஸ்வரங்க நல்லா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறோம் பண்ணுறான், பண்ணிட்டு போட்டுமே. இப்போ நம்ம வேணா ஒரு கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம். எவ்வளவோ கோயில்கள் இருக்குது, நீங்கள் கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒரு வேளை சாப்பாடு தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பண்ணலாமே. கல்யாணம் எப்படினாலும் வந்து பண்ணலாம். நம்ம வந்து ஆடம்பரமாக எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு சாப்பாடு அப்படி இப்படி பண்ணாதான் கல்யாணம் அப்படி கிடையாது. நம்ம கையில் உள்ளதை வச்சு நம்ம பண்ணுறோம் பாருங்க, அதுதாங்க கல்யாணம். என்றைக்குமே மனசில் வந்து நினச்சிக்கோங்க. எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரங்க கூட சிம்பிளாக வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. கையில் நீங்கள் கையில் நிறைய ரூபா வச்சுருக்கீங்க, கோடீஸ்வரனா தாராளமாக பண்ணுங்கள், பிரச்சனையே கிடையாது. ஆனால் கடனை வாங்கி எதுக்காக கல்யாணம் பண்ணுறீங்க? அதே மாதிரி ஆடம்பரமான ஒரு படிப்பும் அப்படி தான். படிப்புக்கு செலவு பண்ணேன், அது பண்ணேன், இது பண்ணேன்னு எல்லாரும் வந்து கேட்கும்போது நமக்கே கஷ்டமாக இருக்கும். எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரில. வந்து உங்கள் கையில் வந்து இருக்கிறத வச்சு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். படித்து முடித்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய படிப்பு கூட வந்து பரவாயில்லைன்னு சொல்லலாம். படிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க இப்படி தான் எக்கச்சக்கம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் வேலை பார்த்து அந்த பணத்தை பூரா வந்து ஒரு வழியாக கடனை வந்து அடைச்சிட்டான். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டார். அப்போவே வந்து கஷ்டப்பட்டார். நிறைய வந்து லட்சக்கணக்கில் வந்து பணம் வாங்கி கடனை வாங்கி அதுக்கப்புறம் அடைக்கவே முடியாமல் வேலை பார்த்து அடைச்சான். இந்த மாதிரி பணத்துக்காக கல்யாணத்துக்காக கடன் வாங்குறதுக்கு முன்னால் 1க்கு 4 தடவை உங்கள்கிட்ட வந்து வசதி இருக்கான்னு வந்து யோசிச்சுக்கோங்க. நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடனை வாங்காத. கடன் சுமை அப்படிங்கிறது உங்கள் தலையில் ஏறிடுச்சு அப்படின்னா இறங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிம்மதி இருக்காதுன்னு நினச்சி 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 அந்த வந்து மனசுக்குள்ளே கவலை வரும். கவலை வந்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு நெஞ்சு வலி வரும். அப்புறம் உடம்பு சரியாமல் போயிடும். அதுக்கப்புறம் உயிரே போனதுக்கப்புறம் என்ன இருக்குது? அப்புறம் அந்த குழந்தையில வந்து பார்த்தீங்கன்னா தனியாக விட்டுட்டு போயிடுறாங்க. எதுவாக இருந்தாலும் 1க்கு 4 தடவை இந்த பணம் அவசியமா, ஏன் கடன் வாங்கணும், எதுக்கு கடன் வாங்கணும் அப்படின்னு வந்து யோசிச்சுங்க. இன்னி வரையும் நான் ஒரு பைசா யார்கிட்டயுமே வந்து இப்போ வந்து கடன் நான் வந்து வாங்கினே கிடையாது. இந்த யூடியூப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கடன் வாங்க ஆரம்பித்தேன். சரி, யூடியூப்பில் தான் மாதம் எனக்கு 25,000 30,000 வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மொபைல் வாங்கினேன். அது மொபைல் ஜனவரி மாதம் வாங்கின வேலையும் என்னமோ தெரில, கையில் மொபைல் வந்த நேரமோ என்னமோ தெரியல, அந்த அடுத்த வாரமே மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிட்டான். அது என்றைக்கு அந்த அதுதான் மட்டும் எனக்கு வந்து இப்போ 20,000 ரூபா வந்து ஆனால் கேன்சல் பண்ண மறுநாளே எனக்கு வந்து 20,000 ரூபா போட்டுட்டாங்க இருந்த ரூபாயை. இப்போ அந்த 30,000 ரூபா மட்டும்தான் எனக்கு நிற்கிது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நான் எப்படியாவது அடைச்சிருவேன். மானிட்டேஷன் எப்படியாவது இந்த சேனலை வாங்காட்டினாலும் ஏதாவது சேனலை வாங்கி இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷமாவது கண்டிப்பாக நான் அடைச்சிருவேன். அது என் வீட்டுக்கார்ட்ட தான் வந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உறவுக்காரர்கிட்ட தான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் இன்னொரு கடன் என்னென்னா, அங்கேயும் இங்கேயும் நான் சுத்த போனேன். இதெல்லாம் வந்து அவசியம் இல்லாத கடன் தான் சொல்லலாம். சரி போகிறோமே சும்மா போகும்போதே அப்படின்னு சொல்லிட்டு 20,000 ரூபாய் இருக்குது. அதை வந்து கிட்டத்தட்ட வந்து தான் 50,000 ரூபா தான் எனக்கு கடன் இருக்குது. அது நான் என்னோடய கடன், அதை நான் அடுத்த வருஷமே அடைச்சேன். உறவுக்காரங்க தான், அது கடன்னு இல்லை, நீ எப்படினாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுன்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த யூடியூப்பை நம்பி தான் நான் வந்து வாங்கினேன். அது மானிட்டேஷன் கேன்சல் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட 4 வருஷமாக நான் பைசா வாங்கிக்கிட்டு இருந்தேன். அதனால் மாதம் மாதம் 20,000 25,000 நமக்கு தான் வருது அப்படி தான் நினச்சி தான் நான் பண்ணேன். ஏன்னா கையில் அவ்வளோ இருந்தது, 10,000 20,000 இருந்தபோது எல்லாருக்கும் தூக்கி தூக்கி நான் வந்து பைசா அப்புறம் கொடுத்தேன், சேமித்து வைக்கலை. அள்ளி வந்து ஆடம்பரமாக செலவு பண்ணேன். அதனால தான் கஷ்டப்பட்டேன். அதனால் கடன் வாங்குறது ஒன்றுக்கு அது வந்து எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. அதனால தான் யூடியூப்பில் உழைச்சி நல்லா வந்து மறுபடியும் நான் மானிட்டேஷன் கண்டிப்பாக வாங்குவேன். அந்த பணத்தை வந்து நான் பெரிய விஷயம் கிடையாது. கண்டிப்பாக நான் 50,000 ரூபா அடுத்த வருஷமே, இந்த வருஷம் இல்லைன்னா அடைச்சிருவேன். இதுக்கப்புறம் கூட நான் இப்போ வந்து என்னோடய மொபைல் தொலைஞ்சு போச்சு. இப்போ இந்த மொபைல் வந்து டப்பா மொபைல் தான் வச்சுருக்கேன். ஏன்னா புது மொபைல் வாங்கலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போவே வெளியில் வந்து அந்த மொபைல் கடனே நான் அடைக்கலை. அந்த மொபைல் கடனை அடைச்சிட்டு அந்த கடனை அடைச்சிட்டு தான் நான் வந்து மொபைல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், சரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கலை. ஏன்னா நம்மக்கிட்ட காசு இல்லை, காசு வந்தபோது வாங்கலை. அந்த கடனை அடைச்சதுக்கு அப்புறம் தான் நான் புது மொபைல் வாங்குவேன், நான் வாங்க மாட்டேன். அதனால் கடன் வாங்குறதுக்குலாம் 1க்கு 4 தடவை நீங்கள் யோசிச்சுக்குங்க. ஏன்னா கண்டிப்பாக கடன் வாங்கினா அது ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டம். கடன் வாங்கி நிறைய பேர் இப்படி தான் கஷ்டப்பட்டாங்க. எங்கள் அக்கா வீட்டுக்காரர் அப்படி தான் கடன் 2 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டினார். 2 லட்ச ரூபாய் வந்து கடனில் தான் வாங்கினார். நீங்கள் சக்திவேல் தொடரில் பார்க்கலாம், 2 கோடின்னு வந்து அவர் வந்து கடன் வாங்கின மாதிரி தான் 2 லட்சமும் கடன் தான் வாங்கினார். ஃபுல்லாகவே வந்து கடனில் வாங்கி கடைசியாக அவரால் கட்டவே முடியல. வட்டியும் கட்டாமல் அந்த வீடை வந்து விற்றுட்டார். கடைசியாக வீடையே விற்று போயிட்டார். அதே மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். பார்த்து வந்து யோசிங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி நிறைய motivational வீடியோ போட்டிருக்கேன். வந்து ஒன்றுமே நீங்கள் எனக்காக உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய வீடியோக்களை வந்து பார்த்து ஆதரவு கொடுத்தீங்கனாலே போதும். எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்துச்சுன்னு அப்படின்னா சீக்கிரம் மானிட்டேஷன் வந்து கிடச்சிரும். இந்த மானிட்டேஷன் கிடச்சா தான் பணம் வரும். பணம் வந்தால் தான் நான் வந்து என்னோடய மொபைல் கடனை வந்து அடைக்கணும். ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.